AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோல ஒரு அற்புதமான கிரகத்தை பத்தி பார்க்க போறோம். கிரக பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அது என்ன அற்புதமான அப்படின்னா, வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் Sukra Bhagavan. அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்தில் Sukra Bhagavan உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை 4:41 மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி Sukra Bhagavan. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா Sukra Bhagavan தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா Sukra Bhagavan உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். Sukra Bhagavan உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை, சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வைக்கிறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் Sukra Bhagavan உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் Sukra Bhagavan தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான 20 வருஷம்தான் ஒருத்தர் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படின்னு. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஏற்கனவே வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை கொஞ்சம் கொஞ்சம், அதாவது அங்கேயும் இங்கேயும், அதாவது இங்கிலீஷ்காரவங்க கேட்டால் தமிழ் தெரியுமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் நன்மைகளை செய்திருப்பார் இந்த செவ்வாய் பகவான். அப்ப தைரியஸ்தானத்தில் 2 வெற்றி கிரகங்கள் இருக்கிறது. அந்த 2 வெற்றி கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்க இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு அதிலிருந்து மீளுவதற்கு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த முயற்சிக்கு ஒரு படிக்கட்டாக இந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறார். அப்ப தைரியஸ்தானத்துல இருந்த 2 வெற்றி கிரகங்களும் உங்களுக்கு பண வரவையும் தொழில் வரவையும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதையையும் ஏற்படுத்தி தரும். உங்கள் சொல்லுக்கு வலிமை ஏற்படும். உங்கள் சொல்லுக்கு அடுத்தவர்கள் கட்டுப்படுவார்கள். நீங்க எடுக்கிற முயற்சிகளை வெற்றியாக மாற்றுவீர்கள், மாற்றுவார்கள் வெற்றியாக இந்த கிரகங்கள். அதுபோல எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல நீண்ட தூர பயணத்தை நீங்க மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு வெற்றி நிச்சயம். பயணங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுபோல வெளிநாடு, வெளி மாநிலம் இது போன்ற பயணம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ அல்லது யாரையாவது பார்க்க போகணும், குடும்ப ரீதியாக அல்லது காரியங்கள் சுபகாரியங்கள் ரீதியாக யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னா இது மாதிரியான அமைப்புகள் பயணங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். ஆனாலும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பிள்ளைகள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். 7ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு இப்போ உங்களது 3வது வீட்டில் பயிற்சியாகி இருக்கிறார். அப்ப உங்களது தொழில், வேலை, வணிகம், வெளிநாட்டு தொடர்பு, அரசியல், அரசு, சினிமா, கன்ஸ்ட்ரக்ஷன், சட்டத்துறை இது போன்ற துறைகளிலெல்லாம் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது இந்த சுக்கிர பயிற்சி. வேலையில இருந்த மன அழுத்தம், பணிச்சுமை இதெல்லாம் குறைய போகுது. வேலையில இருக்கிற உயர் அதிகாரிகளால, கூட இருக்கிறவங்களால தடைகள் நிறைய இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி ஏதாவது ஒரு வரலாற்றை படைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. ஏதோ ஒண்ணு செய்யணும், ஏதோ வாழ்க்கையில் ஒண்ணு சாதிக்கணும், நம்ம வேலையில ஏதாவது ஒரு வித்தியாசத்தை செஞ்சு காட்டணும், நம்ம யாருன்னு காட்டணும், நம்மளுடைய திறமை வெளிப்படணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படும். ஒரு தூண்டுதலை உருவாக்கும். இப்ப இருக்கிற விஷயங்கள்ல என்ன ஏமாற்றங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை சரியான வேலை இல்லாதது, வேலையே இருந்தாலும் அதுல திறமைக்கேற்ற வருமானம் இல்லாதது, தொழில நஷ்டம், சரியான இடத்துல தொழில் பண்ணாதது, உங்களுக்கேற்ற தொழிலை நீங்க தேர்ந்தெடுக்க முடியாம தவிக்கிறது, இப்படி பல விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்க முடங்கி போய் சோர்வடைஞ்சு போய் இருந்தாலும் அதுலலாம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப வந்திருக்கு. கொஞ்சம் நிதானமா சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். பொருளாதாரத்தை சரி செய்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குல்ல, அதை உங்களால் ஏற்படுத்த முடியும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுக்குள் இருக்கிற ஒரு சோர்வான மனநிலை இருக்குல்ல, என்னடா வாழ்க்கை, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளால மட்டும் முன்னேற முடியலையே, உண்மையை தானே உழைக்கிறோம், நம்ம யாருக்கும் துரோகம் செய்யலையே, 20 மணி நேரம் கஷ்டப்படுறோம், ஆனா நம்மளால ஏன் முன்னேற முடியல, அந்த பிரச்சனைகள் தீரல, கடன் வந்துகிட்டே இருக்கு, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, மரியாதை இல்லை, இப்படி ஒரு அதிருப்தியான வாழ்க்கை, அந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கும், மனக்குழப்பங்கள் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா நிதானத்தை கடைபிடிப்பீர்கள். அந்த ஒரு அமைதி உங்கள் உள்ளத்துக்குள்ளும் உடலுக்குள்ளும் கிடைக்கும். இந்த குழப்பமும் போய் அமைதி நிதானம் வரணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் தற்போது நீங்கள் ஈடுபடுவது நல்லது. பூஜை அறையில ஒரு 10 நிமிஷம் தியானம், ஏதாவது ஒரு மந்திரத்தை கற்றுக்கொள்ளுங்கள். லட்சுமி தேவிக்கு அல்லது ஈஸ்வரன் மந்திரம் அல்லது விநாயகப் பெருமான் மந்திரம் அல்லது சுக்கிர பகவானுடைய மந்திரம், அப்படி ஏதாவது ஒரு மந்திரத்தை கற்றுக்கொண்டு ஒரு 10 நிமிஷம் அமைதியா அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுக்கான அமைதி கிடைக்கும், மனசு தெளிவடையும். அப்படியே வாசனை திரவியங்களை ஊதுபத்தி, அகர்பத்தி, தூபம், இது மாதிரி வாசனைகள் பரவ விடுறது மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த பரபரப்பான வாழ்க்கை முறை மாறி ஒரு அமைதியா செயல்பட ஆரம்பிப்பீங்க. என்னைக்குமே அமைதிக்குத்தான் வலிமை அதிகம். ஒரு பரபரபரன்னு விவேகமற்ற வேகம் என்னைக்குமே நம்மளை கவிழ்க்க வாய்ப்பு இருக்கு. ஒரு அமைதியோட செயல்படும் போது நிதானமா சொல்லி அடிப்பீங்க எந்த ஒரு விஷயத்திலும். அதுதான் இந்த ஆன்மீக பயணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். வணிகத்துறையில என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா லாபகரமான பலன்களை பெறுவீர்கள். அப்ப பலன்களை பெறணும் அப்படின்னா மாற்றங்களை நீங்க செய்யணும். பல மாற்றங்களை உங்களது தொழிலையும் வேலையிலையும் மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. எப்பொழுதுமே நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மாற்றங்களை செய்யும் போது அதுல வித்தியாசத்தை நீங்க பார்ப்பீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல மாற்றங்களை செய்யுங்க. அந்த மாற்றங்களை செய்யக்கூடிய தூண்டுதல் இந்த Sukra Bhagavan உங்களுக்கு கொடுப்பார். பல சவால்களை எதிர்கொண்டு பொருளாதாரத்தை மீட்டெடுப்பீர்கள். சும்மா நம்ம அமைதியா இருந்துட்டோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இருந்துட்டோம்னா நம்மளால பொருளாதாரத்தை சரி செய்யவே முடியாது. நம்ம வீட்டில் இந்த கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கும். சவால்களை சந்திக்க நம்ம முடிவு பண்ணும் போதுதான் அதுல வெற்றி கிடைத்தாலும் அடுத்த சவாலை எதிர்நோக்கி போவோம். தோல்வி கிடைத்தாலும் மறுபடியும் அந்த வெற்றிக்காக போராடுவோம். ஏதாவது ஒரு விதத்துல நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய உடலையும் மனதையும் இயக்கிக் கொண்டே இருக்கும்போது தான் ஏதாவது ஒன்றை நம்ம பெறுவோம். எத்தனை காலத்துக்கு தான் நம்ம உழைச்சி உழைச்சி தோல்வியே அடைஞ்சுக்கிட்டு இருப்போம். சில நேரத்துல அந்த தோல்விக்கே சோர்வு வந்துடும். உங்களது உழைப்பை பார்த்து அதுவே மலைச்சு போய் உட்காந்துரும். தோல்விகள் சோர்வடைகிற வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த வெற்றி நமக்கு கிடைக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போது என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். உங்க வாழ்க்கையில இந்த ஈகோ பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். பல விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தலாம். இந்த ஈகோ, நீ பெரியாள் நான் பெரியாள், நீனும் நானும் ஒன்னதான் சேர்ந்தோம், உனக்கு மட்டும் என்ன இந்த அதிகாரம், நீ மட்டும் எப்படி முன்னேறுவ, அல்லது நான் தான் அந்த பதவியை பிடிப்பேன், அல்லது அந்த வேலையை தொடருவேன். இது தொழிலையும் சரி, வீட்லையும் சரி, சமூகத்திலையும், அரசு, அரசியல் துறை, இந்த விஷயங்களில் ஈகோ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். உங்களது பாதை தனிப்பாதையாக இருக்கும்போது நீங்க அந்த ஈகோ பிரச்சனை உங்களுக்கு வராது. கண்டிப்பா வெற்றி வெற்றி நிச்சயம். அதனால தனி பாதையை அமைச்சுக்கிட்டு யாரும் செல்லாத பாதையில் நீங்கள் பயணிங்கள். அந்த வெற்றி பிரம்மாண்டமான வெற்றியா இருக்கும். அந்த வெற்றி கூட பொருளாதாரமும் இருக்கும், அந்த வெற்றி கூட புகழும் இருக்கும். அதனால மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கும். பரிகாரங்களாக பசுவிற்கு ஏதாவது உணவு கொடுத்து வாருங்கள், வாரத்திற்கு ஒரு முறை. மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கிற ஒரு இடம் பசுமாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உணவு கொடுங்கள். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற துர்க்கை அம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், இப்படி எந்த ஒரு அம்மன் கோவிலாக இருந்தாலும் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள், ஆடம்பர வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை நீங்க கிடைக்க பெறுவீர்கள். எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஓரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு 24 சுக்கிர ஓரை, அதாவது 24 வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு 5 வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு 11 தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு. அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர உரையில சுக்கிரன் மகாலட்சுமி 2 பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. 108 லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு. 108 வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர உரையில இதை படிங்க. ஓம் பிரக்ருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி 108 வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். 33 வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு சுக்ர ஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம். 33 வாரத்துல 1,00,008 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்ட்டையாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அது அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம்பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம் பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில 6 to 7 சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல 1 to 2 சுக்கிர ஓரை தான். அதுபோல நைட்டு 8 to 9 சுக்கிர ஓரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் 100% உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும், அல்லது ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும். வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்தில் உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லையும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராகவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதனுடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தோம்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். அரசு துறையில வேலை கிடைக்கும். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதுபோல அரசு துறைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கான எல்லா முயற்சிகளையும் நீங்க செய்யுங்க. மாணவ மாணவிகள் கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னா முழு மூச்சாக செயல்பட வேண்டும். அடுத்த பாலினத்தவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சில தீண்டல்கள் ஏற்படும், சில கிளர்ச்சிகள் ஏற்படும். யாருக்கிட்ட இருந்தாலும் பேசணும், பழகணும் அப்படின்னு அந்த புத்தியை பேதலிக்கக்கூடிய சில சம்பவங்களும் நடக்கும். அதையெல்லாம் சரி செய்து கொண்டு பாடத்துல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம் இந்த நேரத்துல. என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புதிய நட்புகள் ஏதாவது இந்த காலகட்டத்தில் கிடைச்சது அப்படின்னா நல்லா ஆராய்ஞ்சு சிந்தித்து அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றியை அது தேடித்தரும். ஏதாவது ஒரு புதிய நட்பால உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் எந்த விஷயத்துல இருந்தாலும் எச்சரிக்கை மிக மிக அவசியம். அந்த புதிய நட்பு அப்படிங்கிறது ஒரு நூல் மாதிரி, இந்த பக்கம் நீர், இந்த பக்கம் நெருப்பு. அந்த நூல்ல நடக்கும்போது எந்த பக்கம் விழுந்தா நல்லது, எந்த பக்கம் விழுந்தா கெட்டது அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். அப்ப புரிந்து கொண்டு செயல்படுவது மிக மிக அவசியம். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எதிர்மறையாக சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் எதிர்கொண்டு சவால்களோடு நீங்க உழைக்க ஆரம்பிச்சீங்க, அந்த பிரச்சனையை சந்திக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள்ல இழுபறி இருந்தாலும் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு நபரால் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயம் வந்து உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. கவர்மெண்டால கூட அது கிடைக்கலாம், பேங்க் மூலியமா கிடைக்கலாம், ஒரு நண்பரால கிடைக்கலாம், அல்லது உறவினர்களால் அந்த உதவி கிடைக்கலாம், அல்லது வெளிநாட்டு நண்பர்கள், அல்லது நீங்க ஆசைப்படுற தொழில் மூலியமா, அல்லது நீங்க முயற்சி பண்ற வேலை மூலியமா, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லது இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு சந்தேகம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஏற்படும். இந்த மனிதரை நம்பலாமா, இந்த மனிதருடைய வார்த்தையை நம்பலாமா, இந்த நண்பருடைய வார்த்தையை நம்பலாமா, இந்த உறவினருடைய வார்த்தையை நம்பலாமா, அல்லது பழகலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. எல்லா விஷயத்திலையும் சந்தேகம் ஏற்படும். தீர ஆராய்ஞ்சு செயல்பட்டீங்கன்னா அந்த சந்தேகத்தை நல்லதாக மாற்றி வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் சந்தேகப்படக்கூடாது, எல்லாரையும் நம்பக்கூடாது. அப்ப இக்கட்டான சூழ்நிலை தான் அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு. இருந்தாலும் வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இருந்ததுன்னா இது மாதிரியான விஷயங்கள்லாம் தகர்த்து எரிஞ்சு விட்டு நீங்க சாதிக்கலாம். அடுத்தது கேட்டை நட்சத்திர நண்பர்கள், இந்த மாதம் குடும்பத்துல இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும், மறையும். சில பேருக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், காதல், இது மாதிரியான விஷயங்கள்ல நல்லது நடக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். பல கட்ட ஆலோசனைக்கு பிறகு அந்த வாக்கை கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி யோசிக்காம வாக்கு கொடுக்காதீங்க. எடுத்தெறிந்து பேசாதீர்கள். அடுத்து பார்த்தோம்னா பெருமாளை தரிசித்து வணங்கி வாருங்கள். பெருமாள் கோவில் பக்கத்துல இருந்ததுன்னா போயிட்டு வாங்க. இல்லைன்னா திருப்பதிக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க. இல்லைன்னா தெற்கு திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அரியலூர் பக்கத்துல கள்ளங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊர், அங்க பெருமாள் கோவில் இருக்கு, அங்க போயிட்டு வரலாம். உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த பெருமாள். அது மட்டும் இல்லைங்க, எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டில் அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபாவங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமிய கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதுதான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க.
அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.